Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
சென்னையில் போதைப் பொருட்களை விற்பனை செய்த கல்லூரி மாணவர்கள், ஐடி ஊழியர்கள் என நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சூளைமேட்டில் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் இளைஞர்களுக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதாக பிரதாப் என்பவரை போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவர் மூலம் ஐடி ஊழியர் ஜனார்த்தனன், கல்லூரி மாணவர்கள் அப்துல் வசீம், பூரணச்சந்திரன் ஆகியோர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.